வாணல் வச்சுட்டோம், கடுகு போட்டோம், கருவேப்பிலை போட்டோம். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ரெண்டே ரெண்டு லவங்கம், ரெண்டே ரெண்டு பட்டை வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம இதில் வந்து போட்டுடலாம். ஸோ சோம்பு கொஞ்சமாக வாசனைக்கு. ஸோ இதை ஜஸ்ட் லைட்டாக வந்து ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதை நம்ம லைட்டாக ரோஸ்ட் பண்ணிட்டு இருக்கும்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம். ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கோம். ஸோ உங்களுக்கு வீடியோ கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நம்ம கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுட்டோம். இப்போ நீங்கள் இதை வந்து நல்லா வந்து பாயில் ஆக விடணும். ஸோ இது பாயில் ஆகிற வரைக்கும் கொஞ்ச நேரம் நம்ம சூப் கொதிக்க வைக்கிற மாதிரி கொதிக்க வச்சா போதும். ஸோ கொதிச்சு வந்த பிறகு நம்ம ஒன்றுமே வந்து பண்ண தேவையில்லை. ஸ்லைட்டாக கொஞ்சோண்டு பெப்பர் பொடி, கொஞ்சோண்டு கொரியாண்டர் லீஃப், அதை மட்டும், அதாவது கொஞ்சோண்டு மிளகுத்தூளும் கொத்தமல்லி இலையும் போட்டு சர்வ் பண்ணிக்கலாம். இது நம்ம கொதிக்க விடலாம். இப்போ வந்து பெப்பர் வந்து ஸ்லைட்டாக வந்து போட்டிருக்கேன். ஸோ ஆஃப் பண்ணிடணும், அவ்வளோதான். ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம்.